உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். தூத்துக்குடி திருச்செந்தூர் கடற்கரையில் பக்தர்கள் நீராடக்கூடிய இடத்தில் கடல் உள்வாங்கியதால் மக்கள் அது அச்சமடைந்திருக்கிறார்கள். வழக்கத்தை விட கடற்கரையிலிருந்து சுமார் 100 அடி தூரம் வரை கடல் உள்வாங்கி காணப்பட்டதால் மக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்கள்.
வணக்கம் சார்லதா. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரையில் அமைந்துள்ளதால் இந்த கோயிலுக்கு சிறப்பு உள்ளது. மேலும் இங்கு வரக்கூடிய பக்தர்களில் பெரும்பாலானோர் கடலில் புனித நீராடிய பின்னரே கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் பக்தர்கள் நீராடக்கூடிய இடத்திற்கும் ஐயா வைகுண்டர் அவதாரப்பதி அமைந்திருக்கக்கூடிய இடத்திற்கும்
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்.